இவருடைய ஆசிர்வாதம் இல்லை அப்படின்னா வாழ்க்கையில பிரச்சனைக்கு பஞ்சமே இல்லை. உங்களோட 9 கிரகத்துல சுக்கிரன் Venus பிளானட் ஆதிக்கம் கம்மியா இருக்கு, தாக்கத்தை ரொம்பவே கொடுக்குறாரு அப்படின்னா ஏதாவது சாண்ட் பண்றதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னா எஸ், தாராளமா சொல்லலாம். இந்த மந்திரத்தை நீங்க வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை மற்ற நாட்கள்லையும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது நீங்க சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணலாம். அது என்ன மந்திரம்? நற்பவி யோகிராம் சுரத்குமார். Rekha the tarot queen அன்பான வணக்கங்கள். நவ கிரகங்கள்ல இவருடைய ஆசிர்வாதம் இல்லை அப்படின்னா வாழ்க்கையில பிரச்சனைக்கு பஞ்சமே இல்லை. எங்கெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை வரும். கல்யாணம் ஆனவங்களா இருந்தா போதும் சண்டை நடந்துகிட்டே இருக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்லயும் பிரச்சனை தான் இவங்களுக்கு. லவ் ஃபெயிலியர் இருக்கும். செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம் இருக்கும். இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல நிச்சயமா ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இவங்களோட வாழ்க்கையில வந்துட்டே இருக்கும். ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை அப்படின்னா அடுத்தது எங்க தாக்கம் நடக்கும்? ஃபினான்ஸ், பொருளாதார பாதிப்பு. உங்களுக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் எவ்வளவுதான் வந்தாலும் உங்களுக்கு அது பத்தாது. கடன் வாங்கிட்டே இருப்பீங்க. கடனுக்கு மேல கடன், வட்டிக்கு மேல வட்டி. சரி, இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தானா? இந்த ரெண்டு விஷயம் போதாதா? அடுத்தது மன நிம்மதி போயிடும். இந்த ரெண்டு விஷயம்ல பிரச்சனை இருந்தாவே மன நிம்மதி அப்படிங்கிற ஒண்ணு காணாம போயிடும் ஒருத்தரோட வாழ்க்கையில. சரி, அவர் யார்? ஆவலா இருக்கீங்களா தெரிஞ்சுக்கிறதுக்கு? சுக்கிரன் Venus. உங்களோட 9 கிரகத்துல சுக்கிரன் Venus பிளானட் ஆதிக்கம் கம்மியா இருக்கு, தாக்கத்தை ரொம்பவே கொடுக்குறாரு அப்படின்னா இந்த பிரச்சனை எல்லாம் உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்சுட்டு இருப்பீங்க. சரி, சுக்கிரன் பாதிப்பு இருக்கிறது நாங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அஸ்ட்ராலஜில நீங்க பார்த்து உங்களோட ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாங்க அஸ்ட்ராலஜிலாம் பார்க்க மாட்டோம், வேற ஏதாவது ஒரு சயின்ஸ் வச்சு நாங்க தெரிஞ்சுக்கலாமா? எஸ், தெரிஞ்சுக்கலாம்.
பார்க்கறதுக்கு முன்னாடி CONVA LEXA ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை நிறைய பேர் பயன்படுத்தி ரொம்ப பாசிட்டிவான ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. அதில் ஒன் ஆஃப் the டெஸ்டிமோனியலை நீங்களே கேட்டு பாருங்க.
மேம், நான் வந்து ஒரு பையனுக்காக தான் உங்கள்கிட்ட நான் கவுன்சிலிங் எடுத்தேன். இப்போ அந்த பையன் வந்து மேரேஜ்க்கு ஓகே சொல்லிட்டார். மேரேஜ் நாங்கள் இப்போது நெக்ஸ்ட் இயர் மேரேஜ் பண்ணிவிடுவோம் மேம். Thank you ma'am.
பழைய துணிகள் போடுற துணி வந்து பழசா போடுவீங்க, கிழிஞ்சு போன துணியெல்லாம் தைச்சு போடுவீங்க. வீட்டில் நிறைய பழைய பொருட்கள், தேவையில்லாத பழைய பொருட்கள்லாம் சேர்த்து அப்படியே அதை வந்து பேக் பண்ணி ஒரு இடத்துல வச்சிருப்பீங்க. கட்டில் கடியில அல்லது ஏதாவது காட்டு கடியிலலாம் ஏதாவது ஸ்பேஸ் இருக்கு அப்படின்னா அதுல எல்லாம் பழைய ஐட்டங்களை நிறைய வச்சுட்டே வருவீங்க. இந்த மாதிரி நிறைய சயின்ஸ் இருக்கு உங்களுக்கு சுக்கிரன் பாதிப்பு இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு. சிம்பிளா இதை வந்து சுக்கிரன் ஆக்டிவேஷன் பண்ண முடியுமா? எங்களுக்கு வீக்கா இருந்தா நாங்க எப்படி இதை ஆக்டிவேட் பண்றது? சிம்பிளா நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணலாம். அதுல முதல் விஷயமா பழைய துணி போடக்கூடாது. கிழிஞ்சது, தைச்சது இதெல்லாம் போடாதீங்க. எவ்வளவு வறுமையாக இருந்தாலும் ஒரு 2 செட்டு ட்ரெஸ் இருக்காதா? அப்போ அந்த ட்ரெஸ்ஸை நல்லா துவைச்சு சுத்தமா துவைச்சு போடுங்க. நல்ல கிளீன் ட்ரெஸ்ஸு நீங்கள் போடும்போது சுக்கிரன் ஆக்டிவேட் ஆவார். நல்ல சில்க் கிளாத்ஸ், இந்த மாதிரி சில்க் கிளாத்ஸ் நீங்கள் போடலாம். உங்களுக்கு லேடிஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சில்க் கிளாத்ஸ் எல்லாம் நீங்கள் போட ஆரம்பிக்கும் போது, பட்டு துணியெல்லாம் போடும்போது சுக்கிரன் ஆக்டிவேட் ஆவார். எங்களுக்கு பட்டு துணியெல்லாம் போடுற அளவுக்குலாம் எங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னா பரவாயில்ல, என்ன உங்ககிட்ட இருக்கோ அதை சுத்தமாக பயன்படுத்துங்க, கிளீனாக வச்சுக்கோங்க நீங்க இருக்கிற இடத்த. இப்போ சுக்கிரன் தானா தேடி வருவாரு. உங்களால முடிஞ்சா நல்லா அழகா மேக்கப் போட முடியுமா, கண்ணுக்கு மை வைக்க முடியுமா உங்களால செஞ்சுக்கோங்க. லேடிஸ் எல்லாம் இதெல்லாம் செய்யும் போது சுக்கிரன் ஆக்டிவேட் ஆவாரு. மென்னா இருந்தா என்ன செய்யலாம்? மென்னுக்கும் அதே தான். பட்டு வேஷ்டி கட்டிட்டு போக அப்படின்ற இடத்துக்குலாம் பட்டு வேஷ்டி எல்லாம் கட்டுங்க. நல்ல நீட்டா ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி போடுங்க. போட்ட ட்ரெஸ்ஸையே திரும்ப திரும்ப போடாதீங்க. அதாவது ஸ்வெட்டிங் ஸ்மெல், அதாவது வேர்வை நாற்றத்தோட இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் போடும்போது சுக்கிரன் ஆதிக்கம் கம்மியாகும். நல்ல பெர்ஃப்யூம் போட்டுக்கலாம். மென் வந்து எப்பவுமே வந்து ஒரு பெர்ஃப்யூம், எங்களுக்கு பெர்ஃப்யூம் வாங்குற அளவுக்குலாம் வசதி இல்லை அப்படின்னா ஆகவே இருக்கு நம்ம ஊர்ல கம்மி விலையில கிடைக்கிற ஒரு விஷயம் ஜவ்வாது. ஜவ்வாது பயன்படுத்துங்க. இல்லை எந்த ஒரு வாசனையான விஷயமா இருந்தாலும் சரி நீங்க அதை பயன்படுத்துங்க. சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிச்சது வாசனையான விஷயங்கள். நீங்க உங்களை சுத்தி அதாவது கமகமான வாசனையா இருக்கணும். அதாவது சுக்கிரனை நீங்க ஆக்டிவேட் பண்ணும்போது மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டை தேடி நிச்சயமா வருவாங்க. மகாலட்சுமி தாயார் பத்தி சொல்லியாச்சு. அப்போ சுக்கிரனை அங்க எப்படி ஆக்டிவேட் பண்றது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. எளிமையான முறையில ஃப்ரைடே அன்னைக்கு வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில இந்த பிரசாதம் மகாலட்சுமி தாயாருக்கு படைச்சு இந்த பிரசாதத்தை மகாலட்சுமி தாயாருக்கு வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமா சுக்கிரன் ஆக்டிவேஷன் நடக்கும். அது என்ன பிரசாதம் அப்படின்னா ஃபீல்ட் பீன்ஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. தமிழ்ல மொச்சக்கொட்டை இருக்கு. அதை சுண்டல் மாதிரி செஞ்சு அதை வந்து பிரசாதமா வச்சுட்டு அதை வீட்டுல எல்லாருக்கும் கொடுங்க. ஒயிட் கலரா இருக்க அந்த பீன்ஸ் வந்து ரொம்ப வந்து முக்கியம். ஒயிட் கலரா இருக்கிறத யூஸ் பண்ணுங்க. சரி, சுக்கிரஹோரையில இது வைக்கிறதுனால என்ன நடக்கும்? சுக்கிரஹோரையில சுக்கிரனை ஆக்டிவேட் பண்றீங்க. இந்த வெள்ளை கலர் பீன்ஸ் வச்சு நீங்க மகாலட்சுமிக்கு பூஜை செய்யும் போது அல்லது பிரார்த்தனை செய்யும் போது அப்போ ஆட்டோமேட்டிக்கா சுக்கிரன் அங்க ஆக்டிவேட் ஆவாரு. இது கூடவே சேர்த்து ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லலாமா, ஏதாவது சாண்ட் பண்றதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னா எஸ், தாராளமா சொல்லலாம். இந்த மந்திரத்தை நீங்க வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை மற்ற நாட்கள்லையும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது நீங்க சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணலாம். அது என்ன மந்திரம்? ஓம் க்ளீம் ஸ்ரீம் சுக்ராய நமக. ஓம் க்ளீம் ஸ்ரீம் சுக்ராய நமக. இந்த மந்திரத்தை ரிப்பீட்டடாக நீங்கள் 108 டைம் சொல்லிட்டே வாங்க. அது கூடவே நான் சொன்ன இந்த மாதிரி சிம்பிளான டிப்ஸ், நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸிலிருந்து நீங்கள் என்ன பிரசாதம் வச்சு பிரார்த்தனை பண்ணுறீங்களோ இது எல்லாத்தையும் செய்யும் போது நிச்சயமாக அங்கே சுக்கிரன் ஆக்டிவேஷன் நடக்கும். இதெல்லாம் செய்கிறத விட இன்னமும் ரொம்ப சிம்பிளாக எங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுங்க, ஒரு ரெமெடி கொடுங்க, நாங்கள் ரிலீஜியன் ஃபாலோ பண்ண மாட்டோம், நாங்கெல்லாம் வேற ரிலீஜியன் சார்ந்தவங்க, நாங்கள் என்ன செய்யலாம்? சுக்கிரன் நாங்கள் எப்படி வீனஸ் பிளானட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒன்று தான், சரியா? இது வந்து இதில் ரிலீஜன் சம்பந்தமான விஷயங்கள் கிடையாது. இது உங்களோட பிளானட் ஆக்டிவேஷன். இந்த பிளானட்டை நீங்க எல்லாம் எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். ஃப்ரைடே அன்னைக்கு எப்பவுமே ஒயிட் கலர் ட்ரெஸ் அல்லது பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு பழகுங்க. உங்ககிட்ட என்ன ட்ரெஸ் இருக்கோ அதுல தேடி பாருங்க, நிச்சயமா ஏதாவது ஒரு பிங்க் கலந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ரெஸ் இல்லது ஒயிட் மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் இருக்கும், அதை போடுங்க. ஏன் ஃப்ரைடே அன்னைக்கு எஸ்பெஷலி போடணும் அப்படின்னா, ஃப்ரைடே அன்னைக்கு நீங்க இதை போடும்போது தான் வந்து எப்பவுமே மகாலட்சுமிக்கு உகந்த நாள் ஃப்ரைடே. அன்னைக்கு நீங்க சுக்கிரனை இந்த கலர் ட்ரெஸ்ஸஸ்லாம் நீங்க போட்டு ஆக்டிவேட் பண்ணும்போது நிச்சயமா இந்த வீனஸ் பிளானட் பலமாகிறத உங்களால உணர முடியும். மற்ற நாட்கள்லையும் நாங்க வந்து இந்த ட்ரெஸ் எல்லாம் போடலாமா, இந்த கலர் ட்ரெஸ் போடலாமா, நான் இன்டர்வியூ போகும்போது இந்த ட்ரெஸ் போடலாமா, இல்லை நான் ஏதாவது யார்கிட்டயாவது லவ் ப்ரப்போஸ் பண்ண போறேன் அப்ப நான் இந்த ட்ரெஸ் கலர்லாம் போடலாமா, தாராளமா போட்டுட்டு போங்க. உங்களுக்கு சுக்கிரன் ஆதிக்கம் கம்மியா இருக்கு அப்படின்னா நிச்சயமா அதை அதிகம் பண்றதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும் போது சுக்கிரனை நீங்க ஆக்டிவேட் பண்ணலாம். இப்போ கைகள்லேயே இந்த இடத்த வந்து சுக்கிரமேடு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நிறைய Angel Numbers ஏற்கனவே நம்ம சேனல்ல அதை பத்திலாம் பேசியிருக்கேன். நீங்க ஏஞ்சல் நம்பரை இங்க எழுதுறதுக்கு பதில் இங்க எழுதலாமானா எஸ், தாராளமா எழுதலாம். சுக்கிரனை நீங்க ஆக்டிவேட் பண்றதுக்கு இங்கேயும் எழுதலாம். இன்னொரு சிம்பிளான ரெமெடி என்னன்னா, நீங்க வெளியில கிளம்பும் போது முக்கியமான விஷயம் உங்களுக்கு நீங்க நடந்தே ஆகணும், சுக்கிரனோட பிளெஸிங்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த சுக்கிரமேட்ல லைட்டா பெர்ஃப்யூம் அல்லது என்ன உங்ககிட்ட வாசனையான என்ன இருக்கோ அதை வந்து ரப் பண்ணிட்டு போங்க. நிச்சயமா சுக்கிரன் ஆக்டிவேஷன் நடக்கும். செல்ஃப் ஆக்டிவேட், சுக்கிரன் ஆக்டிவேட். நான் உங்கள் Rekha, the tarot queen.